Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா என்னோட பசங்களை பத்தி தான் இந்த வீடியோல வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். என்னோட பசங்களுக்கு நான் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ சொல்லி கொடுக்குறேன், எதை மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் வந்து சொல்ல போறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸுமே சில பேர் வந்து இந்த கொஷின் வந்து கேட்டிருந்தீங்க. பட் அதுக்காக தான் இந்த வீடியோவை இன்னைக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் என் பசங்களுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அதனால நீங்க வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். மேபி உங்களுக்கு இதுல ஏதாவது சில விஷயங்கள் வந்து ஆமா இல்ல சரியா தானே இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்க தாராளமா அதை வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது. நான் என்னோட ஒப்பீனியனை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, பசங்களுக்கு சொல்றதை விட நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி எல்லா இடத்துலயும் பாக்குறது என்னன்னா, முன்னாடி எல்லாம் வந்து பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்கன்னு தனித்தனியா வந்து பாப்பாங்க. அதுவும் பொம்பளை பசங்க பிறந்துட்டாங்க அப்படின்னா ஐயோ பையன் இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி அப்பெல்லாம் நிறைய வந்து கேட்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய வந்து ஆம்பளை பசங்க வச்சிருக்கவங்க கிட்ட வந்துட்டு உங்களுக்கு வந்து ஐயோ பொண்ணு இல்லையா, பொண்ணு இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு வந்து நிறைய பேர் என்கிட்டயுமே வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து பொண்ணு இருக்கோ அவங்க கிட்டலாம் வந்து ஒரே ஒரு பையனாவது இருந்திருக்கலாம், ரெண்டும் பொண்ணா இருக்கு அப்படின்னு. அதே வந்து ஆம்பளை பசங்க இருக்கவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே பையனா இருக்கு, ஏதாவது ஒரு பொண்ணாவது இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி கடுப்பாகும் அப்படின்னே கண்டிப்பா சொல்லுவேன். நானுமே ஸ்ரதனுக்கு கன்சீவா இருக்கும்போது மேபி பொண்ணா இருக்கும், பொண்ணா இருந்தா நல்லா இருக்கும், ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு யோசிச்சது உண்டு. பட் பிறந்ததுக்கு அப்புறம்லாம் ஒரு நாளுமே ஐயோ ரெண்டுமே நமக்கு பசங்களா இருக்கே அப்படிலாம் நான் யோசிச்சது கிடையாது. எங்க வீட்டுல நானும் என் தங்கச்சியும் ரெண்டுமே பொண்ணுதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஃபர்ஸ்ட் என் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதனால பொண்ணு பையன் ரெண்டுமே ஈக்குவல் தான். பொண்ணுனா ரொம்ப ஸ்பெஷலும் கிடையாது, பையனா இன்னும் ரொம்ப இதான விஷயமும் வந்து கிடையாது. ஏன்னா முன்னாடி எல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. பொண்ணுங்கெல்லாம் வந்து ரொம்ப மட்டம் தட்டி தட்டி வைப்பாங்க, பசங்கன்னா வந்து ஐயோ ஆம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்லி வந்து வளர்ப்பாங்க. பட் இப்போ வந்து அது கொஞ்சம் அப்படியே மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். பொம்பளை பசங்க அப்படின்னா பொண்ணு இருக்கா அப்ப நீங்களா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கு. பட் பொண்ணு பையன் அப்படின்றதெல்லாமே வந்து தாண்டி ரெண்டு பேருமே ஈக்குவல் அப்படின்றதான் எப்பவுமே என் பசங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற ஒரே விஷயமா வந்து இருக்கும். அது பொம்பளை பசங்களா இருந்தாலும் சரி, நீ ஆம்பளை பசங்களோட பழகுனாலும் சரி, யாரோட பழகுனாலும் அவங்களுக்கான ஈக்குவல் மரியாதை வந்து கொடுக்கணும் அப்படின்றத நான் எப்பவுமே என் பசங்களுக்கு வந்து சொல்லுவேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தேவேஷ் கிட்ட இப்ப அவனுக்கு 13 வயசு வந்து ஆகுது. அவன்கிட்ட எப்பவுமே சொல்ற விஷயம், நீ நல்லா படிக்கிறியோ இல்லையோ அதை தாண்டி எப்பவுமே பொய் பேசவே கூடாது அப்படின்றத அவன்கிட்ட நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லுவேன். நான் வந்து அவன் தப்பு பண்ணா அப்படின்னா சில டைம்ல அடிக்க கூட வந்து செய்வேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீ பயந்துட்டு அம்மா கிட்ட வந்து என்னைக்குமே வந்து பொய் சொல்லக்கூடாது. சப்போஸ் நீ ஏதாவது தப்பே பண்ணிட்ட, ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னா கூட அம்மா கிட்ட வந்து அம்மா நான் இதை வந்து தெரியாம பண்ணிட்டேன், அதனால வந்து இது எப்படி எனக்கு சால்வ் பண்றதுன்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு நீ என்கிட்ட சொன்னனா நான் அதுக்கான சொல்யூஷன் வந்து உனக்கு சொல்லுவேன் தேவேஷ். ஆனா நீ அம்மா கிட்ட ஒரு தடவை ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா அதை மறைக்கிறதுக்கு நிறைய நிறைய பொய் வந்து சொல்லிட்டு போற மாதிரியே தான் வந்து இருக்கும். அதனால எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே வந்து யார்கிட்டயும் பொய் வந்து பேசக்கூடாது. ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னா, ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா அது அதோட முடிஞ்சிரும். அதை தாண்டி நீ வந்து இல்ல நான் தப்பு பண்ணல, இது இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு நீ வந்து பொய் சொல்ல ஆரம்பிச்ச அப்படின்னா அதை மறைக்கிறதுக்கு நிறைய பொய் வந்து சொல்லணும். அதனால நீ நல்லா படிக்கிற அப்படின்றத தாண்டி நீ வந்து ஒழுக்கமா இருக்க, நீ வந்து பொய் சொல்லாம இருக்க அப்படின்றதான் அம்மாவுக்கு வந்து நீ வாங்கி கொடுக்குற ஒரு நல்ல பேரு. அதனால உன்னோட லைஃப்ல நீ ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வந்து யார்கிட்டயும் எந்த சூழ்நிலையுமே வந்து பொய் வந்து சொல்லக்கூடாது. ஏதாவது தப்பு நடந்தா கூட அம்மா கிட்ட நீ உடனே வந்து சொல்லணும் தேவேஷ். அம்மா வந்து ஐயோ திட்டிடுவாங்களோ அடிச்சிருவாங்களோ அப்படின்றதுக்காகலாம் நீ எப்பவுமே யோசிக்க கூடாது. என்ன நடந்தாலும் அம்மா கிட்ட வந்து கண்டிப்பா சொல்லணும் அப்படின்றத என் பையனுக்கு நான் எப்பவுமே வந்து சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம். அடுத்த விஷயமா நான் என் பையனுக்கு சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே யாரோட காசுக்குமே வந்து ஆசைப்படக்கூடாது தேவேஷ் அப்படின்றத நான் எப்பவுமே வந்து சொல்லுவேன். ஏன்னா நான் என்னோட லைஃப்ல அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வந்து ஒரு வேலை செய்யாம யாராவது நமக்கு வந்து ஒரு விஷயம் ஒரு பணமாவோ இல்ல பொருளாவோ கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து வாங்கிக்க கூடாது அப்படின்றத என் பையனுக்கு நான் எப்பவுமே வந்து சொல்லிக்கிட்டே வந்து இருப்பேன். இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. தேவேஷ் வந்து என்கிட்ட சொல்லும் போது எனக்கு நிஜமாவே அவ்வளவு வந்து ஹாப்பியா இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைக்கு வந்து போயிருக்கான். கடைக்கு போயிட்டு பிரெட் வாங்கிட்டு வர சொல்லி அவனை வந்து அனுப்பியிருந்தேன். நான் வந்து 50 ரூபா வந்து கொடுத்துருந்தேன். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா 37 ரூபா என்னமோ வந்து வந்திருக்கு. பிரெட் இல்ல, அதனால வேற ஏதோ வந்து வாங்கியிருக்கான். 37 ரூபா வந்து வந்திருக்கு. அந்த அண்ணா வந்து பாத்தீங்கன்னா 27 ரூபான்னு சொல்லிட்டு அமௌண்ட் எடுத்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அதை வாங்கிட்டு இவன் கொஞ்சம் தூரம் வந்திருக்கான். காசு வந்து கணக்கு பண்ணி பார்த்தப்போ 10 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது அவனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அவன் போய் திரும்ப போயிட்டு அந்த 10 ரூபாயை வந்து அந்த அண்ணா கிட்ட வந்து கொடுத்துட்டு, அண்ணா நீங்க வந்து 37 ரூபா வந்து ஆச்சு, ஆனா என்கிட்ட 27 ரூபா தான் வந்து சொன்னீங்க, நான் 10 ரூபா இந்தாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப கொடுத்துட்டு வந்து வந்தானா. வீட்டுக்கு வந்து என்கிட்ட சொன்னா, அம்மா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் அந்த அண்ணா கிட்ட அந்த 10 ரூபாயை திரும்ப கொடுத்த உடனே அவர் வந்து பா ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியா வந்து என்கிட்ட சொன்னாரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுமா, எனக்குமே ஏதோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். அப்போ இது வந்து நான் இப்போ சொல்ற விஷயம் இல்ல, அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த விஷயத்த நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். தங்க யாரோட காசு அது 1 ரூபா அப்படின்னாலும் அது வந்து உனக்கு நீ கஷ்டப்படாம உனக்கு கிடைக்குது அப்படின்னா அது வந்து நமக்கு எப்பவுமே நிலைக்கவே நிலைக்காது. அதனால அது வந்து அவங்களோட காசு எப்பவுமே அவங்க கிட்டதான் இருக்கணும். நீ எப்போ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறியோ அந்த காசு மட்டும் தான் நீ வச்சுக்கணும் அப்படின்றத என் பிள்ளைங்க கிட்ட எப்பவுமே சொல்லுவேன். யாரோட காசையும் நீ ஏமாத்தவே கூடாது. இப்ப இல்ல தேவேஷ், நீ வளர்ந்தா கூட ஃபியூச்சர்ல அது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ, நீ உழைக்கிற காசு மட்டும்தான் உன்னோடது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அன்னைக்கு அந்த இன்சிடென்ட் அவன் சொல்லும் போது நிஜமாவே எனக்கு அவ்வளவு வந்து சந்தோஷமா இருந்துச்சு.
அதனால பசங்க கிட்ட எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை வந்து படுவேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற விஷயம் என்ன அப்படின்னா, தேவேஷ் வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே கண்டிப்பா நேரா பாத்ரூம் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸ்டார்டிங்ல ரொம்ப கஷ்டம் தான் வந்து பட்டான். அம்மா காலையில தான் குளிச்சுட்டு போனோமா, இப்போ வந்து குளிக்கணுமா அப்படின்னு வந்து கேட்பான். பட் என்ன அப்படின்னா, தங்கம் காலையில குளிச்சுட்டு போனீங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க திரும்ப டியூஷன்லாம் வந்து போகணும், அதனால நீங்க கண்டிப்பா குளிச்சுட்டு தான் நீங்க அடுத்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே தேவேஷ் கிட்ட வந்து நான் சொல்லிட்டே வந்து இருப்பேன். முன்னாடி எல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான் வந்து பட்டான். பட் இப்பெல்லாம் வந்து எக்ஸாம் வேற நடக்குது. காலையில என்ன ஒரு 8 மணிக்கு 7:30 மணிக்கு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போவானா, 1 மணிக்கெல்லாம் வந்துருவான். வந்த உடனே நேரா வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூமுக்கு தான் வந்து போவான். குளிச்சுட்டு, அம்மா நான் குளிச்சுட்டு வரேன், எனக்கு தேவையானது நீ வந்து எடுத்து வை, அதாவது சாப்பாடு ஏதாவது செஞ்சு வை, இல்லைன்னா ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுறதுக்கே வந்து உட்காருவான். பட் பசங்க கிட்ட ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லும் போது அது அவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் பழகிடுச்சு அப்படின்னா நம்ம சொல்லவே வேண்டாம், அதை ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து ஃபாலோ வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்க வீட்டுல நீங்க அந்த பெரிய பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அதை பார்த்து சின்ன பசங்களும் அதே தான் வந்து ஃபாலோ வந்து பண்ணுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்தது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் நம்புறேன். அதனாலதான் அதையுமே உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே தேவேஷ் கிட்ட சொல்றது, உன்னோட வேலையை வந்து நீ செய்யணும். ஏன்னா இப்போ உனக்கு இருக்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா படிக்கிறது மட்டும்தான், மற்றபடி எல்லா வேலையும் நாங்க வந்து பாத்துக்கிறோம். ஆனா உனக்குன்னு சில வேலை இருக்கும்ல. ஸ்கூல் விட்டு வந்த உடனே எங்க வீட்டுல என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த பேக் எங்க வைக்கணுமோ, பேக் வைக்கிறதுக்குன்னு ஒரு பிளேஸ் வந்து இருக்கும்ல நம்ம வீட்டுல. வந்த உடனே ஃபர்ஸ்ட் பேக் வந்து வைக்கணும், ஐடி கார்டை கழட்டி எங்க மாட்டணுமோ அங்க மாட்டி வைக்கணும், லஞ்ச் பேக் வந்த உடனே வாஷ் பண்றதுக்கு வந்து போடணும், அதுக்கப்புறம் அப்படியே நேரா போய் குளிக்கணும். இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அவங்க கிட்ட வந்து சொல்லி தான் வந்து வச்சிருக்கேன். அதே மாதிரி நீ வந்து துவட்டுற உன்னோட துண்டை வந்து பாத்தீங்கன்னா நீ தான் காய போடணும். அந்த துண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை மடிச்சு கொடுத்தோன்னா நீ தான் உன்னோட இதுல வந்து எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நான் வந்து தேவேஷ்க்கு இப்போல இருந்தே வந்து சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதை வந்து ஃபுல்லா வந்து ஃபாலோ பண்றானான்னு கேட்டீங்கன்னா டெய்லி எல்லாம் ரெகுலரா பண்ண மாட்டான், பண்ணுவான் சில டைம்ல வந்து அப்படியே மா அப்படின்னு சொல்லிதான் வந்து பண்ணுவான். பட் எனக்கு என்னன்னா ரெகுலரா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பசங்க வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. அவங்க வேலையை அவங்க தானே செய்யணும். இவ்வளவு பெரிய பசங்களாயிட்டாங்க, அவனுக்கு 13 வயசு ஆகுது. இப்ப இருக்க பசங்களுக்கு எல்லா விஷயமுமே வந்து தெரியுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணுமோ அதெல்லாம் கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும். இப்ப நான் தேவேஷ்க்கு சொல்லி கொடுக்கறதுனால அவன் ஆட்டோமேட்டிக்கா ஸ்ரதனுக்கு வந்து சொல்றான், டேய் ஏதாவது ஒரு பொருள் எடுத்துனா அந்த இடத்துலயே வைடா அப்படின்னு சொல்லி. இப்ப சீப் எடுக்கிறோம், பவுடர் எல்லாம் எடுக்கிறோம்னா பசங்க வந்து பாத்தீங்கன்னா சீவிட்டு எங்கேயாவது வச்சுட்டு போயிடுவாங்க. அப்ப நாளைக்கு வந்து தேடும் போது அந்த பொருள் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதான் நான் வந்து தேவேஷ்க்கு எப்பவுமே வந்து சொல்லுவேன். அதனால எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வந்து வைக்கணும். நீ சாப்பிட்டனா உன்னோட பிளேட்டை நீ வாஷ் பண்ணு. இப்ப எப்போ வாஷ் பண்ண சொல்லுவேன்னா, டெய்லி வந்து நீ வாஷ் பண்ணு அப்படின்னா மேபி பசங்க காலைல ஸ்கூலுக்கு போவாங்க, அந்த டைம்லலாம் நீ வாஷ் பண்ணு அப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல. இப்ப நான் பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன், நைட்டு நீ சாப்பிடுற அப்படின்னா உன்னோட பிளேட்டை எடுத்துட்டு போய் அப்படியே போட்டு வரக்கூடாது தேவேஷ். அந்த பிளேட்டை நீ வாஷ் பண்ணி வச்சுட்டு தான் வரணும். அதே மாதிரி நீ யாரோட வீட்டுக்கு போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு பிளேட் போடுறேன்னா அதை வந்து உன்னை வாஷ் பண்ணலனாலும் பரவாயில்ல, உன்னோட அந்த வேஸ்ட் திங்ஸ் எல்லாம் எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுட்டு டேப் திறந்து அதை சும்மா ஒரு ரஃபா ஒரு வாஷ் பண்ணியாவது வச்சுட்டு வரணுமே தவிர நீ சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டு வரக்கூடாது அப்படின்றது எப்பவுமே தேவேஷ்க்கு வந்து நான் சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம் தான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல எப்பவுமே ஒரு விஷயம் வந்து ஃபாலோ வந்து பண்ணுவோம். என்ன அப்படின்னா, காலையில அவன் ஸ்கூலுக்கு போயிடுறான், அவருமே ஆஃபீஸ் போயிடுறாரு, மதியமே அவர் வர்றதுக்கு லேட் ஆயிடும், யாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட முடியாது, யாரும் ஒன்னா உட்காந்து தான் சாப்பிடணும் அப்படின்றது எங்க வீட்டுல நான் பசங்களுக்கு போட்டிருக்க ரூல்ஸ். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவேஷ் கூட சொல்வான்மா, இப்பதாம்மா நான் டியூஷன்ல இருந்து வந்தேன், நான் கொஞ்ச நேரம் டிவி பாத்துக்கிறேம்மா, நான் உள்ள போய் உட்காந்து ஏசில உட்காந்து சாப்பிடுறேன், இப்படி எல்லாம் முன்னாடி ஆர்குமெண்ட்ஸ் வந்து போகும். பட் நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, தேவேஷ் கிட்ட ஒரு நாள் கூப்பிட்டு வந்து சொன்னேன், தங்கம் இப்போ வந்து உங்களுக்கு 13 வயசு ஆகுது, மிஞ்சி மிஞ்சி போனீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 7 வருஷம் 8 வருஷம் நீங்க வந்து எங்களோட வந்து இருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஸ்டடீஸ்க்காக வெளியூர் போக வேண்டியதா இருக்கும், இல்லைன்னா நாளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா கூட உங்களோட லைஃபை நீங்க வந்து பாத்துப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் இப்படி உட்கார்ந்து சாப்பிட முடியுமா அப்படின்றதெல்லாம் தெரியல தேவேஷ். அதனால நம்ம இப்போ இருக்கோம்ல, ஏன்னா நீ இன்னும் கொஞ்சம் இப்ப ஆக்சுவலா 8th படிக்கிறான், மேபி இன்னும் 11th 12th எல்லாம் போகும்போது உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட நீ எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணும் அப்படிதான் வந்து யோசிப்ப. காலேஜ் எல்லாம் போகும்போது அப்படிதான் உன்னோட தாட் இருக்கும் தேவேஷ். அதனால வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற டைம்ல நம்ம எல்லாரும் எப்பவுமே ஒன்னாதான் உட்காந்து சாப்பிடணும். மேபி நாளைக்கு நீ வந்து படிப்புக்காக வெளியூர் போற அப்படின்னா நீ கண்டிப்பா அன்னைக்கு அது எல்லாத்தையுமே வந்து மிஸ் பண்ணுவ. நீ மிஸ் பண்றியோ இல்ல, நாங்க கண்டிப்பா அதெல்லாம் மிஸ் பண்ணுவோம். இப்ப தேவேஷ்க்கும் ஸ்ரதனுக்கும் ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் வந்து ஏஜ் டிஃபரன்ஸ் வந்து இருக்கு. அதனால வந்து சொல்லுவேன், இப்ப கிடைக்கிற டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் தேவேஷ். அதனால என்னவானாலும் நைட்டு 4 பேரும் ஒன்னாதான் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்றது. அதே மாதிரி சண்டேஸ்லயுமே மோஸ்ட்லி அப்படிதான் வந்து பண்ணுவோம். எப்பெல்லாம் வீட்டுல எல்லாரும் ஒன்னா இருக்குமோ அப்பெல்லாம் கண்டிப்பா எல்லாரும் ஒன்னா உட்காந்துதான் வந்து சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பிடும் போது கண்டிப்பா டிவி வந்து பார்க்கவே கூடாது. நீ சாப்பாடு சாப்பிடுற அப்படின்னா உன்னோட ஃபுல் ஃபோக்கஸ் வந்து சாப்பிடுறதுல மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து டிவி பார்த்துட்டு சாப்பிடுறது, நான் வந்து பாட்டு கேட்டுட்டு சாப்பிடுறேன், அதெல்லாம் வந்து கிடையாது. அதுக்கெல்லாம் வந்து ஒரு தனி டைம் வந்து இருக்கு, அதுக்கான டைம் நீ ஒதுக்கிக்கோ. ஆனா சாப்பிடுற அப்படின்னா உன்னோட ஃபுல் ஃபோக்கஸ் வந்து சாப்பாட்டுல மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி எப்போ எங்க வீட்டுல சாப்பிடுறோம் அப்படின்னாலுமே தரையில உட்காந்துதான் சாப்பிடணும்னு பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். காலெல்லாம் சப்பளங்கால் போட்டு உட்காந்துதான் சாப்பிடணும். நான் சோஃபால உட்காந்து சாப்பிடுறேன், நான் பெட் மேல உட்காந்து சாப்பிடுறேன், சேர் மேல உட்காந்து சாப்பிடுறேன், அதெல்லாம் வந்து நான் அலோ பண்ணவே வந்து மாட்டேன். கீழே தான் உட்காந்து சாப்பிடணும் தேவேஷ், அவ்வளவுதான். சொன்னா முன்னாடியெல்லாம் வந்து மா அப்படின்னா அது கேட்பான். பட் இப்பெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கேட்கறது இல்ல. சொன்னா சரிம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுப்பான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதாவது நான் சொல்றதுன்னா ஒரு 6 வயசு 7 வயசு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், சரின்னு விட்டுருவேன். ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பசங்கள ஆக ஆக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸ்ரதன் வந்து பாத்தீங்கன்னா எப்ப சாப்பாடு போட்டாலுமே உள்ள ரூம்ல ஏசில உட்காந்து சாப்பிட மாட்டான். வந்து வெளியில வந்துட்டு கீழே உட்காந்து சப்பளங்கால் போட்டு, அம்மா நான் சாப்பிட ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே தான் உட்காந்து வந்து சாப்பிடுவான். அது நான் தேவேஷுக்கு சொல்லி கொடுத்ததுனால, நான் ரெகுலரா வீட்டுல அதை ஃபாலோ பண்றதுனால மேபி அவனுமே அதை வந்து ஃபாலோ பண்றான். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமா வந்து இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீ தான் தேவேஷ் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். தேவேஷ் பத்தி சொல்லணும்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்ப வீட்டுல லீவ்ல இருக்கான் அப்படின்னா நான் வந்து சொல்லிடுவேன், தங்கம் அந்த இடம் குப்பையா இருக்கு பாரு, அதை மட்டும் தொடப்ப எடுத்து பெருக்கு அப்படின்னு சொன்னேன்னா அது வந்து கிளீனா வந்து பண்ணி வைப்பான். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொல்லாமலே வந்து வாஷ் பண்ணி வைப்பான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேற என்ன சொல்றது, வீட்டுல இப்ப ஏதாவது ஒரு பெட்ஷீட் எல்லாம் மடிச்சு வைக்கணும், தூங்கி எந்திரிச்சோடனே காலையில பெட்ஷீட் எல்லாம் மடிச்சு வைக்கணும். இல்லைன்னா சில டைம் அவனே வந்து சொல்லுவான், அம்மா நீ போய் வேலை பாரு, நான் வந்து தம்பியை வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஏன்னா இது வந்து அவங்க அப்பா அவனுக்கு வந்து சொல்லி கொடுத்தது. அம்மா வந்து நிறைய வேலை பாக்குறாங்க, அதனால வந்து தேவேஷ் நீ வீட்டுல இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு சாட்டர்டே சண்டேல வீட்டுல இருந்த அப்படின்னா அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்றது எங்க வீட்டுல அவர் எப்பவுமே வந்து பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கறது. ஒரு சின்ன சின்ன வேலையா தான் இருக்கும், பெருக்கிறதெல்லாம் ஒரு சின்ன வேலை தான். ஆனா நம்ம நிறைய வேலை பார்த்துட்டே இருக்கும்போது அது ஒரு வேலை முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது பாக்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பொம்பளை பசங்க தான் வந்து வீட்டை கிளீனா வச்சுக்கணும் அந்த மாதிரி எல்லாம் வந்து கிடையாதுல்ல. அந்த மாதிரிலாம் நான் எப்பவுமே யோசிக்கிறது இல்லை. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலுமே வந்து சரி, அம்மா அப்பாவுக்கு கண்டிப்பா எல்லா விதத்துலயும் ஹெல்ப்ஃபுல்லா தான் வந்து இருக்கும். எங்க வீட்டுல தேவேஷ் வந்து மோஸ்ட்லி எல்லா வேலையுமே வந்து ஸ்ரதன் வந்து பண்ணுவான். ஸ்ரதன் ஏதாவது குப்பையா இருந்துச்சுன்னா தொடப்ப எடுத்து, அம்மா குப்பை இருக்கு நான் அதை கிளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் கிளீன் பண்ணிட்டெல்லாம் வந்து சொல்லுவான். பட் அரைகுறையா தான் வந்து பண்ணியிருப்பான். அந்த தொடப்பத்தை கூட அதால சரியா பிடிக்க முடியாது. ஆனா இருந்த குப்பையெல்லாம் ஓரளவுக்கு கொண்டு போய் அப்படியே வந்து டஸ்ட்பின்ல வந்து போடுவான். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சில டைம்ல வந்து சொல்லுவேன், தங்கம் அம்மாவால வந்து இன்னைக்கு விளக்கேத்த முடியாது, நீங்க வந்து விளக்கேத்திருங்க, விளக்கு குளிர வச்சிருங்க. இது மாதிரி விஷயம் எல்லாமே என் பிள்ளைங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துதான் வந்து வளர்க்குறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் வந்து கேக்குறாங்க, அம்மா எனக்கு வேணும். தேவேஷ் வந்து ஆல்மோஸ்ட் கீர் சைக்கிள் வேணும்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷமா வந்து கேட்டுட்டு இருக்கான். பட் எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் என்னன்னா, பசங்க கேட்ட உடனே எந்த பொருளையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. அவங்களுக்கு அது தேவை அப்படின்னா அது எவ்வளவு காஸ்ட்லியான பொருளா இருந்தாலும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா உடனே என்னவாவது காசு ரெடி பண்ணி உடனே வந்து வாங்கி கொடுத்துருவேன். இப்போ நமக்கு அது அத்தியாவசியம் இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது நான் வந்து சொல்லுவேன், இந்த பொருள் இப்போ உனக்கு ரொம்ப எமர்ஜென்சியா அப்படின்றத நீ யோசிச்சுக்கோ தேவேஷ், இல்ல அப்படின்னா கொஞ்ச நாள் ஆகட்டும், நான் கண்டிப்பா உனக்கு வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரொம்ப நாளா இந்த கீர் சைக்கிள் வந்து கேட்டுட்டே இருக்கான். உங்ககிட்ட சைக்கிள் இல்லை அப்படின்னா நான் உனக்காக ஒரு விஷயம் வந்து பண்ணுவேன், ஆனா உங்ககிட்ட ஒரு நல்ல சைக்கிள் வந்து இருக்கு, அதை நீ வந்து கொஞ்சம் பழசாகட்டும் தேவேஷ், அதுக்கப்புறம் நான் உனக்கு வந்து கீர் சைக்கிள் வாங்கி தரேன் அப்படிதான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால பசங்க கிட்ட சொல்ற ஒரே விஷயம், உனக்கு எந்த பொருள் அப்ப உனக்கு தேவை, உனக்கு இப்பவே வேணும், அது உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா அம்மா எவ்வளவு செலவு பண்ணி வேணாலும் வாங்கி தருவேன் தேவேஷ். ஆனா அந்த பொருள் வந்து உனக்கு இப்போதைக்கு தேவையில்ல, நீ எல்லாரும் வச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக கேட்கிற அப்படின்னா அம்மா வந்து கண்டிப்பா உனக்கு வாங்கி தர மாட்டேன். உனக்கு எப்ப தேவையோ என்ன தேவையோ அது வந்து எனக்கு கண்டிப்பா தெரியும் தேவேஷ் அப்படின்றத தேவேஷ் கிட்ட எப்பவுமே வந்து சொல்லுவேன். அதே மாதிரி சில டைம் டோர்னமெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா மாசத்துல 3 டோர்னமெண்ட் 4 டோர்னமெண்ட் எல்லாம் போவான். ஒரு டோர்னமெண்ட்டுக்கு 2000 ரூபாய் 2500 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அத மாதிரி டைம்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ நமக்கு நிறைய கமிட்மெண்ட் இருந்தா கூட நீ பண்ணு தேவேஷ்னு சொல்லி கொடுப்பேன். ஏன்னா அவன் ஒரு விஷயம் பண்றான், ஒரு விஷயம் ட்ரை பண்றான், சிலம்பம் போறான், டோர்னமெண்ட் போறான் அப்படின்னும் போது ஆப்வியஸா நான் அதுக்காகலாம் பணம் செலவு பண்ண யோசிக்கிறது இல்ல. ஆனா தேவையில்லாத விஷயம் எனக்கு இப்பவே வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பா என் பிள்ளைங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கவே வந்து மாட்டேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தேவேஷ் கிட்ட இப்ப 13 வயசு தான் ஆகுது. மேபி யோசிக்கலாம் என்ன அப்படின்னா, இப்பவே வந்து நமக்கு எவ்வளோ கடன் இருக்கு, அப்பா எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அம்மா வந்து பொட்டிக்ல எவ்வளவு சம்பாதிக்கிறேன், இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டிங் போனா எவ்வளவு சம்பளம் வரும், இது எல்லாமே தேவேஷ்க்கு வந்து தெரியும். சின்ன பிள்ளை தானே, அவன்கிட்ட இதெல்லாம் சொல்லணுமா, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு என்னங்க, ஏன் கஷ்டத்தெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே நான் யோசிக்கிறது என்னோட கஷ்டத்தை சொல்லி பசங்களை வளர்க்கணும் அப்படின்றதுதான். ஏன்னா தேவேஷ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்ப அப்பாவோட சம்பளம் இவ்வளவுதான், இதுக்குள்ளதான் நம்ம வந்து குடும்பம் வந்து பண்ணி ஆகணும். ஒரு நாள் சும்மா கூப்பிட்டேன், தங்கம் இங்க வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு. சாரி வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அன்னைக்கு என்ன ஒரு 10 ஆர்டரோ 12 ஆர்டரோ வந்து வந்துருந்துச்சு நைட்ல. நான் சொன்னேன், உட்காந்து எழுதிட்டு இருந்தேன். தேவேஷ் அம்மா வந்து தனியா உட்காந்துட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அவனுமே வந்து என் கூட வந்து உட்காந்துட்டு இருந்தான். நான் சொன்னேன், தங்கம் அந்த சாரி எல்லாம் இந்த கலர் சொல்றேன், எல்லாத்தையுமே வந்து செலக்ட் பண்ணி வந்து எடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே வந்து சாரி எல்லாம் எடுத்து என் பக்கத்துல வச்சுட்டு உட்கார்ந்தான். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சொன்னேன், எப்பவுமே பொட்டிக்ல இருந்து வர காசு அன்னன்னைக்கு எடுத்து அதுல வந்து எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், நமக்கு எவ்வளவு லாபம் வந்திருக்கு, கொரியர் சார்ஜஸ்க்கு எவ்வளவு கொடுக்கணும், இந்த மாதிரி எப்பவுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கணக்கு பார்த்துட்டு தான் வந்து படுப்பேன். அப்போ வந்து தேவேஷ் கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் எடுத்துக்கணும். என்கிட்ட கேட்டான், அம்மா இத்தனை சாரி நீ எப்படிமா ஞாபகம் வச்சுக்கிற, இவ்வளவு பேர் ஆர்டர் பண்றாங்க, யார் யாருக்கு எந்த சாரின்னு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்ப சொன்னேன், இந்த மாதிரி போன்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பேன் தேவேஷ், இவங்க உங்க இந்த சாரின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தனித்தனியா ஒரு பாக்ஸ் போட்டு வச்சிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா அசலுக்கான காசு, இது வந்து லாபத்துக்கான காசு, அதுல இருந்து இப்போ வந்து அதுல இருந்து சேவிங்ஸ்க்குன்னு ஒரு 10 ரூபா 20 ரூபா போடுறதுக்கு ஒரு பாக்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே சுத்தி வந்து வச்சிருப்பேன். அப்போ வந்து தேவேஷ் கிட்ட சொன்னேன், தேவேஷ் இன்னைக்கு வந்து அம்மாக்கு இவ்வளவுதான் வந்து சேல் ஆச்சு, இதுல வந்து அசல் இவ்வளவு போயிடும், அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு வந்து இதுல வச்சிருவேன், லாபம் வந்து இதுல இருக்கும் தேவேஷ், இது வந்து உங்களோட படிப்பு செலவுக்கோ உங்களோட பர்த்டேக்கோ ஏதோ ஒண்ணுத்துக்கு சேவிங்ஸ் மாதிரி இருக்கட்டும்னு இதுல வந்து அமௌண்ட் வந்து போட்டுட்டு இருப்பேன் தேவேஷ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இது வந்து கொரியர் அண்ணா கொடுக்குற காசு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே தனியா எடுத்து வச்சிருந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் என் கூட உட்காந்துட்டே இருந்தான். அதுக்கப்புறம் கேட்டான், மா எப்படிம்மா நீ இவ்வளோ விஷயம் மேனேஜ் பண்ற, எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ விஷயத்தையும் நீ ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நடுவில் நடுவில் என்கொயரிஸ் வந்துட்டே இருக்கு, அவங்களுக்குமே ரிப்ளை பண்றேன். ஒரு சைடு உட்காந்து கொரியர் வந்து எழுதிட்டு இருக்கேன், பார்சல் பேக் பண்ணி வைக்கிறேன், கொரியர் நான் கால் பண்ணி நாளைக்கு வந்துருங்கன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்றேன். இதெல்லாம் எப்படிம்மா நீ வந்து மேனேஜ் பண்ற அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும் போது, மா முடிஞ்சதுன்னா இனிமேல் நானுமே உனக்கு ஹெல்ப் வந்து பண்றேன், நீ பார்சல் பேக் பண்ணும்போது என்னை கூப்பிடு, நான் எந்த சாரி எல்லாம் உனக்கு தேவைன்னு நீ வந்து சொல்லு, நான் உனக்கு வந்து எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னான். அத மாதிரி பசங்களுக்கு நம்ம என்ன வேலை செய்யறோம், நம்ம பசங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்றது நம்ம வார்த்தையால சொல்றதை விட அவங்களுக்கு வந்து நம்ம என்ன கஷ்டப்படுறோம் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வச்சாதான் நாளைக்கு ஃபியூச்சர்ல வந்து ஓ இதுதான் காசு, இதோட அருமை வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும். நாங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் எங்க அப்பா அம்மா வந்து நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லி வளர்த்தாங்களா இல்லையான்றதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா என் பிள்ளைங்களுக்கு என் வீட்டுல என்ன நடக்குது, என் வீட்டுல எவ்வளவு என்ன கஷ்டம் இருக்கு, நாங்க இதை வச்சு எப்படி ஃபேமிலி ரன் பண்றோம், எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு நாங்க வெளியில செலவு பண்றோம், எவ்வளவு சேவிங்ஸ் வைக்கிறோன்ற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா தேவேஷ்க்கு வந்து தெரியும். 10 வயசுக்கு மேல ஆச்சு அப்படின்னாலே பசங்க இப்பெல்லாம் சின்ன வயசுலயே ரொம்ப மெச்சூர்டா வந்து நடந்துக்கிறாங்க. ஸ்ரதன் வந்து சொல்றான், யாராவது கேட்டாங்க உங்க அம்மா என்ன போனே பாத்து, எங்க அம்மா கேட்பாங்க சும்மா, ஏ என்னடா உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் போனே பாத்துட்டு இருக்கா அப்படின்னு. அவன் வந்து சொல்லுவான், எங்க அம்மா போன் பாக்கல, போன்ல வந்து வேலை பாக்குறாங்க, எங்க அம்மா வந்து சாரி பிசினஸ் பண்றாங்க, பொட்டிக் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளவு வந்து ஷாக்கா வந்து இருக்கும். யாராவது கால் பண்றாங்க அப்படின்னா அவன் வந்து கேட்பான், அம்மா என்கொயரியாமா, ஏதோ ஆன்ட்டி பேசுனாங்கம்மா, சாரி கேட்டாங்களாமா அப்படின்னு. ஏன்னா நம்ம ரெகுலரா என்ன விஷயங்கள் பண்றோமோ அதை பசங்க எல்லாமே ரொம்ப அப்சர்வ் பண்றாங்க. அவனுக்கு என்ன ஒரு 3 வயசு இருக்குமா, 3 வயசு இருக்கிற பையனுக்கே புரியும் போது கண்டிப்பா 13 வயசு இருக்கிற பையனுக்கு வந்து கண்டிப்பா புரியும். அதனால எப்பவுமே நம்ம வீட்டுல என்ன நடக்குது அப்படின்றத பசங்களுக்கு சொல்லி வளர்க்கறதுல எந்த தப்புமே வந்து கிடையாது. அதுவும் நம்மளோட கஷ்டத்தை வந்து கண்டிப்பா சொல்லி வளர்க்கணும் அப்படின்றதுல நான் எப்பவுமே ரொம்ப இதா வந்து இருப்பேன். அதே மாதிரி தேவேஷ் கிட்ட சொல்றது ஒரே விஷயம் தான். அவன் சப்போஸ் நான் ஏதாவது சொல்லும் போது என்ன அப்படி கோவமா பார்த்தாலோ இல்லைன்னா வந்து ஏதாவது எதிர்த்து பேசினாலோ அவன்கிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், தேவேஷ் நீ வளர்ந்து நீ வேலைக்கு போற வரைக்கும் நீ அம்மா சொல்றதுதான் கண்டிப்பா கேட்கணும். ஏன் அப்படின்னா உனக்கு ஒரு 10வது 12வது படிக்கிற வரைக்கும் நீ பண்ற விஷயங்கள் எல்லாமே சரின்னு வந்து தோணும். பட் வந்து பாத்தீங்கன்னா அம்மாக்கு தெரியும் உனக்கு எது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீ படிச்சுட்டு நீ வேலைக்கெல்லாம் போவல, நீ ஒரு காலேஜ் எல்லாம் போய் நீ படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போகும்போது உன்னோட டிசிஷன் வந்து நீ எடுத்துக்கோ. ஆனா அது வரைக்கும் அம்மா என்ன சொல்றனோ அதை தான் தேவேஷ் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லுவேன். மோஸ்ட்லி வந்து அவனுமே அதை ஃபாலோ வந்து பண்றான். அதே மாதிரி எப்பவுமே சொல்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு வந்து கண்டிப்பா மரியாதை வந்து கொடுக்கணும். ஏன்னா சில டைம்ல யாராவது வந்து அவ இவன் சொல்லி பொண்ணுங்களை வந்து பேசுவேன். எனக்கு இந்த மாதிரி பொண்ணுங்களை வாடி போடினோ இல்ல அவ இவன் பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. யாராவது வந்து அந்த மாதிரி வெளியில இருக்கவங்க, எங்க வீட்டுல யாரும் அப்படி பேச மாட்டாங்க, எங்க அப்பாவும் பேசுனது இல்ல, அவருமே வந்து பேசுனது கிடையாது. அதனால வெளியில யாராவது டீ போட்டு கூப்பிட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், ஏன் டீ போட்டு கூப்பிடுறான் அப்படி. குழந்தையாவே இருந்தா கூட ஏ எங்க வாடி அப்படிலாம் பேசுவேன், எனக்கு சுத்தமா பிடிக்காது. அப்ப தேவேஷ் கேட்பான், ஏமா டீ போட்டு கூப்பிட்டா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன், யாரையுமே அது பொம்பளை பிள்ளைங்களை வந்து பாத்தீங்கன்னா டியோ பெரியவங்களை டாவோ மரியாதை இல்லாம வந்து பேசக்கூடாது தேவேஷ். அதனால பொண்ணுங்களுக்கு எப்பவுமே வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத அவங்க அப்பா ரொம்ப வந்து கான்சியஸா சொல்லிக்கிட்டே வந்து இருப்பாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா என் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா இந்த விஷயத்த பத்தி நான் வந்து சொல்லிதான் வந்து வளர்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே என்னோட பசங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துதான் வந்து வளர்க்குறேன். பட் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி சொல்ல மாட்டேன். இதுல ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பா வந்து உங்களோட லைஃப்லயும் வந்து ட்ரை வந்து பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதையுமே மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்க. அப்படியே நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.